படக்குழுவினருக்கு ஒரு விஷயம், நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எம்புரானுக்கு முதல்ல வந்து ஒரு பேனர் டிசைன் பண்ணி விட்டீங்க, அதை டக்குன்னு பார்க்கும்போது எப்படி தப்பாக படிப்பாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய சினிமா லைஃபும் தப்பாயிடும், பார்த்துக்கோங்க. Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இப்போ நடந்திருக்கு. இந்த mohanlal நடிப்பில் வந்து prithvirajsukumaran சுகுமாரன் இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற படம் எம்புரான். இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, mohanlal வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். என்னென்னா, இந்த படத்தில் வந்து ஒரு சில காட்சிகள் நீக்கப்படும், பலரது மனங்கள் புண்படும்படியாக அந்த காட்சிகள் அமைந்திருக்கு, அதனால் அந்த இருபது நிமிட காட்சிகளை வந்து நாங்கள் வந்து படத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அது என்ன காட்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு இருபது நிமிஷம் காட்சி வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹிந்து முஸ்லீம் இந்த கலவரத்தை வச்சு பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா, வட இந்தியாவில் ஒரு இடத்துல வந்து ஒரு முஸ்லீம் மக்கள் வந்து ஹிந்துக்களால் தாக்கப்படுறாங்க. தாக்கப்படுறாங்க, ரொம்ப கொடுமையாக காட்டியிருக்காங்க அந்த தாக்குதல். அதில் வந்து என்னென்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணை கற்பழிச்சு கொல்ற கொலை பண்ணுற மாதிரி எல்லாமே காட்டியிருக்காங்க. வயசானவங்க, குழந்தைங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து கண்மூடித்தனமாக கொல்றாங்க ஒரு ஹிந்து முஸ்லீம் கலவரத்தில். இது வந்து உண்மையாக நடந்ததும் கூட. அன்னைக்கு வந்து நம்ம வட இந்தியாவில் வந்து மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்படுது, முஸ்லீம்கள் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் காட்சியாக வந்து படத்தில் வச்சுருக்காங்க. இந்த படத்தில் இந்த காட்சிகள் வந்து நம்ம மத்தியில் ஆளும் அரசாங்கத்தை வந்து மனசு புண்படுத்தும்படியாக இருக்குது. இந்த இதை வந்து தா அதாவது என்னன்னா, அவங்க பாஷையில் சொல்ல போனால் செஞ்ச தப்புகளை வந்து ஓப்பனாக போட்டு காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து மிரட்டல் எல்லாம் போயிருக்கு. இப்போ அந்த மிரட்டலுக்கு அடிப்பணிஞ்சு நம்ம mohanlal அவர்களும் அந்த படக்குழுவினரும் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னு சொன்னால், இந்த காட்சிகளை நாங்கள் எடுத்துறோம்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா இந்த காட்சிகள் வந்து உண்மையான காட்சிகள் தான், அதாவது உண்மையாக நடந்த விஷயங்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் இதே படத்தில் நம்ம தமிழர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு துரோகம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் இயக்குனரும் இந்த படத்துடைய எழுத்தாளரும் இந்த படத்துடைய நடிகரும் மூவருமா சேர்ந்து வந்து மிகப்பெரிய தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், முல்லை பெரியாறு அணை வந்து அது வந்து அதை பற்றி ஒரு தவறான கருத்துக்கள் வந்து இந்த படத்தில் வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. என்னன்னா, முல்லை பெரியாறு அணை நிரம்பிச்சுன்னா கேரளாவுக்கு வந்து பாதிப்பு வரும், முல்லை பெரியாறு அணையிலேருந்து ரெண்டு ஷட்டர் திறந்து விட்டால் கேரளாவே முழுசாக அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து மாநில அரசை மிரட்டி அடிபணி வைக்கிற மாதிரியான காட்சிகள் எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி முல்லை பெரியாறு அணை பிரச்சனை வந்து அது வந்து டேம் வந்து இடிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும்போது அப்போ கேரளா அரசாங்கம் ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு என்ஜினியரையே வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் போய் அந்த முல்லை பெரியாறு அணையை ஆய்வு செஞ்சு அறிக்கை கொடுக்க சொல்லி. அவர் அறிக்கை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, பத்திரிகையாளர்களும் அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் வந்து நான் ரொம்ப நல்ல மனுஷன், அந்த ஆய்வறிக்கை ஆராய்ச்சி செஞ்சு இது பண்ண வந்தவர் வந்து ஒரு நல்ல மனிதர். அவர் என்ன பண்ணார், ஓப்பனாக சொல்றார், இன்னும் இரநூறு ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை பூகம்பம் வந்தாலும் சரி, எத்தனை வெள்ளங்கள் வந்தாலும் சரி, இந்த முல்லை பெரியாறு அணையை அசைக்கவே முடியாது, எதுவும் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வந்து மீடியாவிலேயே சொல்லிட்டார். இப்போ கேரளா அரசாங்கம் வந்து அவர் வந்து பயங்கரமாக நிர்பந்திச்சு மிரட்டி அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சு அந்த அறிக்கை வெளியிட வர விடாமல் பண்ணாங்க. தமிழர்களுக்கு எதிரான மிகப்பெரிய துரோகமாக வந்து கேரளா வந்து பண்ணிச்சு. கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் எல்லாம் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்டுங்கெல்லாம் அதுக்கு வந்து வாயம் திறக்கல, எதையும் திறக்கல, அப்படியே அமைதியாக இருந்துட்டாங்க. அதை பற்றின ஒரு பேச்சும் கிடையாது. அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த படத்தில் இருக்குது. ஆனால் அந்த விஷயங்கள் வந்து நம்ம மோகன்லாலுக்கு வந்து மனசு உறுத்தலை. ஏன்னா நம்ம தமிழர்களை தானே எதிர்த்து இருக்கிறோம், தமிழர்கள் எல்லாம் மானம் கட்டவங்க, அவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க, போராட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நினைப்பு. ஆனால் அதே mohanlal என்ன பண்ணியிருக்காரு, அங்கிருந்து இந்த வட இந்தியாவில் நடந்த மத கலவரங்களை ஒரு காட்சியாக வச்சது அவங்களுக்கு வந்து வட இந்தியாக்காரங்களுக்கு வந்து வட அதாவது இந்தியாவை ஆளும் அரசாங்கம், பிஜேபி, ஜெய் பஜ்ரங் பலி இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து மனசாட்சி ரொம்ப குத்துது. ஆனால் உண்மையான சம்பவங்களை வைத்ததற்காக அவங்களுக்கு வந்து மனசாட்சி குத்துதுன்னு நீ பொய்யா சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளோ குத்தம், தமிழர்களுக்கு எவ்வளோ குத்தம் அப்படின்றது தெரியல அவருக்கு mohanlal. இப்போ அவங்களுக்கு அடி பணிஞ்சு அவங்க கிட்ட சரண்டர் ஆகி நான் வந்து இந்த இந்த காட்சிகளாக நாங்கள் வந்து படத்துலேருந்து எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்கிறாரு திரு mohanlal. மோகன்லாலுடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி அவருடைய படங்களால் அவருடைய வரலாறு தோண்டிய கலர்னீங்கன்னு வச்சுங்களேன், அவருடைய பல படங்கள்ல தமிழர்களை கேவலப்படுத்தியிருக்கிறார், தமிழக பெண்களை கேவலமாக பேசியிருக்கிறார், தமிழ் மக்களை கேவலமாக பேசியிருக்கிறார், தமிழ் கலாச்சாரத்தை கேவலமாக பேசியிருக்கார். இப்படியான படங்கள் அவரது வந்து நிறைய வந்திருக்கு. இப்படி அவர் நடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஊர் கமலஹாசன் கூட்டினு வந்து ஒரு படத்தில் நடிக்க வச்சார். இங்கே வந்த உடனே அவர் நடிகர், உலகமாக நடிகர் ஆயிட்டாரு. யாரு? நம்ம mohanlal. தமிழ்நாடு என்னுடைய ஊர், தமிழ் நானும் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான் சொல்லி இப்படி வந்து பயங்கரமாக பேசி அப்படியே சென்டிமெண்ட்டாக தமிழர்கள் மனசில் இடம் பிடிக்கலாம்னு நினச்சி இடம் இடம் பிடிச்சிட்டார். ஏன்னா mohanlal கல்யாணம் பண்ணிக்கிறது தமிழ்நாட்டு பொண்ணு. மோகன்லாலுடைய தொழில்கள் பல தமிழ்நாட்டில் நடந்தது, பல ஆயிரம் கோடிகள் இங்கேருந்து அவருக்கு வந்து வருமானம் வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலேருந்து. ஆனால் அந்த நன்றி விசுவாசமெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது மோகன்லாலுக்கு. நம்ம நார்மலாகவே சொல்லுவோம் கேரளாக்காரங்கெல்லாம் ரொம்ப செல்ஃபிஷ்ங்க, அவங்களுடைய வளர்ச்சி மட்டும் தான் பார்ப்பாங்க. அது உண்மைதான், அவங்க அவங்கள மட்டும் தான் பார்க்குறாரு. ஏன் நம்ம படத்தோட இயக்குனர் திரு இவர் வந்து பிருத்திவிராஜ் சுகுமாரனும் இந்த கருத்தை வந்து ம இது பண்ணலையே. இந்த படத்தில் நடித்த திரு mohanlal அவர்களும் சரி, திரு பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர்களும் சரி, இந்த படத்தோடைய எழுத்தாளரும் சரி, இவங்க எல்லாருமே தமிழ் இனத்துக்கு வந்து தமிழக மக்களுக்கு மு குறிப்பாக சா நம்முடைய தென்னிந்தியாவில் அந்த முல்லை பெரியாறு அணை அணை மூலியமாக விவசாயம் பெற பலன் பெறக்கூடியவங்களுக்கு எதிரான விஷயங்களை வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் நாங்கள் வந்து முல்லை பெரியாறு அணைக்கு எதிராக தவறான தகவலை காட்டிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ம மன்னிப்பு கேட்டிருக்கோம். அதாவது இவர்களெல்லாம் மனசாட்சி உள்ள ஒரு மனிதர்களாக இருந்தால், மனசாட்சி உள்ள ஒரு நடிகர்களாக இருந்தால், நாங்கள் உண்மைதான் பேசுகிறோம்னு சொல்லி வெளியில் பீத்திக்கிற ஆட்களாக இருந்தால் எதுக்கு இதுக்கு இந்த காட்சி அமைப்புக்கு தான் அவங்க வந்து மன்னிப்பு கேட்டிருக்கணுமே தவிர உண்மையை உறக்கக்கூடிய அந்த வட இந்திய சம்பவத்துக்கு அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய வேலையில்லை. அனைத்து நடிகர்களும் இந்த படத்தில் வந்து முக்கியமாக இருக்கிற mohanlal, Sukumaran, எழுத்தாளர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள்லாம் வந்து சரியான தொடை நடிகைகள், மத்திய அரசு மிரட்டினா நாங்கள் பயந்துருவோம், உண்மைக்கு எதிராக தான் நாங்கள் பேசுவோம், உண்மையை நாங்கள் என்றைக்குமே பேச மாட்டோம், உண்மையை வந்து இப்போ மறைச்சிருவோன்ற ஒரு சூழ்நிலையில தான் வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம நம்முடைய வேண்டுகோள் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த படத்தை எப்படியாவது இங்கே ஓட விட்டுருக்க கூடாது. ஆனால் நல்ல வேலையாக அந்த ஆண்டவனுடைய அருளோ இல்லை செஞ்ச கர்மாவோ தெரியல, எல்லா திரையரங்கிலிருந்து படம் வந்து பின்வாங்கி வெளியில் போயிடுச்சு எம்புரான். இன்னைக்கு வந்து எம்புரான் வந்து தேட்டரில் இல்லை, ஏன் கேரளாவிலே சரியாக ஓடலை எம்புரான் படம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலைமை தான் வந்து எம்புரான் சந்திச்சிருக்குது. இனிமேல் இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மோகன்லால் வந்து கொஞ்சம் மனசாட்சியோடு நடிக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி வந்து உங்களுடைய கபட வேடத்தை வந்து தயவு செஞ்சு போடாதீங்க. இனிமேலும் தமிழர்கள் வந்து அந்த வேஷத்துக்கு அடி பண்ண மாட்டாங்க. உங்களையே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மருமகனாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உண்மைக்கு எதிராக என்றைக்குமே பேசாதீங்க. உண்மை பக்கம் நில்லுங்க திரு mohanlal அவர்களே.